Tamil சினிமாவில் சர்ச்சைக்கு பெயர் போனவராக இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் bayilwanranganathan. இவர் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சினிமா துறையில் நடக்கிற விஷயங்களையும் ஃபேமஸாக இருக்கிற நடிகர் நடிகைகளோட ரகசியங்கள் மற்றும் மந்திரங்கள் பற்றியும் பேசி வம்பில் மாட்டிப்பார். ஆனால் மனுஷனுக்கு பயமே இல்லைன்னு தான் சொல்லணும். மனசில் நினைக்கிறத தைரியமாக எதிர்வினையெல்லாம் பற்றி யோசிக்காமல் பேசிடுவார். அந்த நடிகருக்கு பாடி டிமாண்ட் அதிகம், இந்த நடிகைக்கு பாடி டிமாண்ட் அதிகம்னு பேசுகிற பயில்வானோட வீடியோ கமெண்ட்ஸில் போய் பார்த்தா பாடி டிமாண்ட் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு ஃபேன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக கிண்டல் பண்ணி கலாச்சிருப்பாங்க. லெஜெண்டரி நடிகரான bayilwanranganathan ஏராளமான திரைப்படங்களில் வில்லனா, குணச்சித்திர நடிகராக, காமெடியனாக நடிச்சிருக்காரு. பல அழகான நடிகைகள் கூட ஜோடியாவோ அவங்கள வம்புக்கு இழுக்கிற கேரக்டர்லையோ bayilwanranganathan நடிச்சிருக்காரு. அப்படி அவர் கூட நடித்த நடிகைகள் பற்றி யார் யாருன்னு பார்ப்போம். ஆவாரம்பு படத்தில் குஸ்தி பயில்வானா நம்ம bayilwanranganathan நடித்தார். அதில் அவங்க மனைவியாக நடிகை ஷர்மிலி நடித்தாங்க. கவுண்டமணி ஒளிஞ்சிருக்கிற ரூமில் எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்னு பயில்வான் சொல்லுவாரே, அந்த படம் தான் ஆவாரம்பூ. மனதை திருடிவிட்டாய் படத்தில் செம அழகான நடிகை ஷெரோன் அப்படிங்கிறவரை துரத்தி போய் கையை பிடிச்சி இழுக்கிற ரவுடி ரங்கனா நடித்தார் bayilwanranganathan. முரளியோட தங்க மனசுக்காரன் படத்துலையும் ஷர்மிலியோட bayilwanranganathan நடித்தார். ஆனால் இந்த படத்தில் அப்பா மகளாக ரெண்டு பேரும் நடித்தாங்க. செம்ம காமெடி படமான அவ்வை சண்முகில கவர்ச்சி நடிகை ஓ போடு ராணி கூட சேர்ந்து நடித்தார் bayilwanranganathan. இப்படி பல அழகான நடிகை கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு அவர். ஓகே நண்பர்களே, இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குன்னே தெரியாது. பெருசாக கேள்விப்படாத சினிமா தகவலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போன்ற பலருக்கும் தெரியாத தகவலை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. நன்றி.